நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் மேலூர் மாட்டு சந்தையை பார்ப்போம். கண்டு மாடு வேணும்னு கேட்டவங்களுக்கு இந்த மாடு வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் பெருங்கண்டாயிருச்சு. இந்த மாடு வந்து 35,000 ரூபா சொன்னாங்க. கடைசி அந்த அந்த இழுத்து பிடிச்சி 19,000மோ 19,500க்கோ தான் விற்றாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நின்றாங்க. அடுத்து நாங்கள் மற்ற மாடுகளை பார்க்க போயிட்டோம். ஆனால் லேட்டாக தான் விற்றுச்சு அந்த மாடு. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. இந்த கண்டு வந்து வண்டியில் இருக்கும்போதே கேட்டேன், 16,000 ரூபா சொன்னாங்க. அடுத்து உள்ளே எவ்வளோ விற்றாங்க என்னன்றது தெரியலை. மற்றபடி இந்த வாரம் நாட்டு மாடு கொஞ்சம் அதிகமாக தான் வந்துருந்துச்சு. உண்மையிலே நிறையா மாடு வந்துருந்துச்சு. நம்ம 6 மணிக்கு போனப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. அடுத்து ஒரு 7:30 அந்த மாதிரி டயத்தில் அப்படியே கூட்டம், சரியான கூட்டம் அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் யாராவது வர்றதுன்னா வெள்ளனா வந்து பாருங்கள். சும்மா சந்தையை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு மாடு வாங்கின மாதிரி இருக்கும். இந்த வாரம் பால் மாடுமே அதிகமாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் நான் பால் மாடு எதுவுமே கவர் பண்ணல, நாட்டு மாடுக்கு மட்டும்தான் பார்த்துருந்தோம். இந்த மாடு வந்து தம்பி ஒருத்தவனுக்கு கேட்டிருந்தோம். 11,000 வரைக்கும் கேட்டோம். அவங்க 17,000 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மாட்டில் வந்து 8,000 9,000 ரூபா அதோட மதி. 11,000த்துக்கு கேட்டோம். அப்படியுமே அவங்க கடைசி வம்பா சரி கொண்டு போன்ற மாதிரி லைட்டாக சொன்னாங்க. சரி நீ போய் ரூபாய் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். அவன் ரூபா ரெடி பண்ணுறதுக்குள்ளே இவங்க கறிக்காரவங்க வந்து இவங்க வியாபாரி தான் நினைக்கிறேன், வந்து 10,500 ரூபான்னு முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு 10,500 ரூபா முடிச்சதை பற்றி ஒன்றும் இல்லை, 500 ரூபா தரகு எடுத்துருவாங்க, 200 ரூபா சந்தை சீட்டு எடுத்துருவாங்க. 10,000 ரூபாய்க்கு உடச்சி தான் கையில் கொடுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கப்போ நம்ம ரொம்ப தொங்காமல் யாராவது நல்லபடியாக அழுத்து கேட்குறாங்கன்றப்ப நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும், அந்த மாடுகளுக்கும் கொஞ்சம் வளர உயிரோடு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். சரி, அது எதுக்கு நமக்கு. இந்த கண்டு வந்து மரக்கண்டு. இது வந்து மொதல் ஒரு அண்ணன் வச்சுருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து இவங்க வாங்கிட்டாங்க போல். கண்டுக்கு வந்து தகுதி வந்து 4,500 ரூபாலேருந்து 5,000 ரூபா. அவங்க சொன்னது வந்து 9,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளோக்கு வேணும்லாம் கேட்டாங்க. நம்ம வீடியோ தான் எடுக்கிறோன்றனால நான் எதுவும் விலை கேட்கல, அப்படியே வந்துட்டேன். அவங்க சொன்னதை மட்டும் கேட்டு வந்துட்டேன். மற்றபடி இந்த வாரம் காளைகளுமே அதிகமாக தான் வந்துருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நல்லா மர மாடு, நல்ல டிசைன், சூப்பர் டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல மாடு, நாட்டு மாடு உண்மையிலே இந்த வாரம் அதிகம்தான். ஆனால் என்ன கொஞ்சம் கிராஸ் மாடுகள் தான் அதிகமாக வந்துருந்துச்சு. இப்போ இதுலேயே கண்டு மாடில் ஒரு மாடு வரும். அந்த கண்டை மட்டுமே 9,000 என்னமோ சொல்லியிருப்பாங்க போல். அதை பொடி கண்டு தான், அதை பிரித்து கொடுத்துட்டாங்களாம். அடுத்து நம்ம கேட்டேன், என்னண்ணே கண்டு மாடு எவ்வளோண்ணே சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா கண்டை மட்டும்தான் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைண்ணே சும்மா தெரிஞ்சுக்கிறக்காக கேட்குறேன், கண்டு மாடு எவ்வளோக்குண்ணே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நாங்கள் விலையை சொல்லலைப்பா அப்படின்னாங்க. அப்புறம் சொல்லும்போது திரும்ப திரும்ப நம்ம போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு மரியாதை இருக்காது, அவங்களுக்கும் சொல்கிறதுக்கு வாய் இருக்காதுன்ட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த செவலை மாடு வந்து 17,000 என்னமோ சொன்னாங்க. இந்த முன்தலை மாதிரி இருந்துச்சுல அந்த மாடை, அதை நான் 10 ரூபாய்க்கு கீழே கேட்டே ஆகாதுன்ட்டாங்க. இந்த மாடு தான் சொன்னேன், கண்டு மாடு கொடுத்துட்டாங்க சொன்னேன்ல, மாடை கொடுக்கல, கண்டை மட்டும்தான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க போல். 8,000க்கோ 9,000க்கோ சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எவ்வளோ கொடுத்தாங்கன்றது தெரியலை. ஆனால் ரெண்டுமே தாயும் பிள்ளையுமே வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நல்ல மாடு உண்மையிலே. கண்டு நல்ல வடிவம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் கொம்பு வருமா என்னன்றது தெரில, ஒரு அளவு மாடாக வரும்.
ஓரளவுக்கு நல்ல மாடாக வரும். இந்த பக்கத்துலேயே ஒரு காளை வேறு நின்றுச்சு, வெள்ளை காளை. இந்த காளை ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. விலை ஓடி அடையலையா என்னன்னு தெரில. ஆனால் கடைசி கொடுத்துட்டாங்க. நம்ம 8:30க்கு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நான் கிளம்பும் போதே வீடியோவை எடுக்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் மாடுகளை பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒரு மாடாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதில் கடைசி ஒரு செவலை வருதுல, அந்த செவலையை 18,000 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரில. ஆனால் சந்தை முடிகிற வரைக்கும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஒரு 9:30க்கு மேலே தான் விற்றாங்க, மொத்தமாக விற்றுட்டாங்க போல். அடுத்து இது ரெண்டுமே வண்டி மாடு, நல்ல மாடு, ஜோடியாக வந்துருந்துச்சு. எதுக்கு உழுத மாடா வண்டிக்கு ஓட்டின மாடான்னு தெரில, உழுத மாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த இதெல்லாம் கிராஸ் மாடு தான். அப்புறம் இங்கே ஒரு 2 மாடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வெள்ளை மாடு கொஞ்சம் எடையாக இருக்குது, அதனால் அதிகமாக தான் விற்கும். 10,000 ரூபாலேருந்து மேலே தான் விற்கும். 10,000 ரூபா கீழே விற்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஒரு 15,000 அந்த ரேஞ்சில் விற்கும். அடுத்து இங்கிட்டு காளைகள் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வாங்கி வரிசையில் பூரா காளைகளையும் கட்டிட்டாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்கும் என்னன்றதை. காலையில் 4 மணிக்கெல்லாம் வெள்ளனாவே வாங்கி கட்டிடுவாங்க போல். காலையில் வந்து சீக்கிரமே வந்துடும் போல். அதனால் டக்கு டக்குன்னு வாங்கி கட்டிட்டாங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம், பல்லு பூரா தேஞ்சிருந்துச்சு. ஒரு அரைப்பதமாக தான் இருந்துச்சு. அரைப்பதம் கூட இல்லை, காப்பதம் தான் இருந்துச்சு. அதனால் அதை வாங்கினாலும் நம்மளால் இப்போதைக்கு மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப வயசான மாடு. நீங்கள் ஒரு மாடுகளை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ வயசான மாடுகளை தேர்ந்தெடுக்கிறது ஒரு தவறான பொசிஷன், சாரி தவறான முடிவு. கொஞ்சம் இளம் மாடுகளாக பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கண்டு ரொம்ப வேகமாக இருந்துச்சு, வாடா வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் அங்கே கூப்பிட்டுருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான் இல்லை, இங்கே வேலையை முடிச்சுட்டு போயிட்டான் இல்லை. சரின்ட்டு மற்ற மாடுகளை பார்ப்போம். இங்கிட்டு பூரா நாட்டு மாடு தான் அதிகமாக கிடக்கும். எப்பயுமே எந்த வாரம் வந்தாலுமே இந்த இடம் பூரா நாட்டு மாடு தான் நிறையா கட்டி கிடக்கும். பூராமே வியாபாரி வாங்கி போடுறது தான். திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதுபோக கேரளா வியாபாரி அந்த மாதிரி யாருனாலும் வாங்கி போட்டிருப்பாங்க. இப்போ இங்கேருந்து வாங்கிட்டு போய் மேலப்பாளையம், அப்புறம் திருநெல்வேலியில் இன்னும் 2 சந்தை சொன்னாங்க. எந்த சந்தைன்னு சரியாக தெரில. அந்த 2 சந்தையிலையும் விற்பாங்களாம். அங்கேயும் விற்கலன்னா டேரெக்டாக கேரளாக்கு, அங்கேருந்து கேரளாக்காரங்க வாங்கிட்டு போயிடுவாங்க போல். அதனால் இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கிட்டு விற்கிறாங்க. ப்ளஸ் கடைகளுக்கு சப்ளை அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாடு பார்த்தீங்களா, சூப்பர் மாடு. நல்ல கொம்பு, நல்ல திமிழ், நல்ல உடம்பு. மாடு லட்சணமான மாடு. நல்லா காது மட்டும் அறுத்துருக்காங்க, மற்றபடி மாடு அம்சமான மாடு, சூப்பர் மாடு. இன்னொன்று சொல்ல மாதிரி இந்த வாரம் வந்த மாடு எல்லாமே நல்லா டபுள் பாடி ட்ரிபிள் பாடியாக தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு அகலமான மாடுகளாக தான் இருந்துச்சு. இப்போ தலைவனை பாருங்கள், இங்கே கூட குசும்பை பார்த்தீங்களா, அந்த பசுமாடை லைட்டாக உரசிக்கிட்டே நிற்கிறத பாருங்கள். தூக்கிட்டு போய் வேலையை முடிக்க போகிறாங்க. ஆனாலும் தலைவனுக்கு வேகம் குறையலை, பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். இந்த மாடு பாருங்கள், இது கொஞ்சம் கிராஸ் மாடு, ஆனால் நல்ல மாடு. நல்லா தலை டிசைன் தலையாக இருக்குது. இந்த செவலை சூப்பர் மாடு, நல்ல மாடு. பாவம் கொஞ்சம் கேடுத்தனம் பண்ணும் போல் 2-3 கயிறு போட்டிருக்காங்க. அந்த கண்டுகளை பாருங்கள். இந்த கண்டு நான் அங்கிட்டு போகிறப்பே தட்டாப்புட்டான்னு ஆடிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு விழுகவும் தவவும் இருந்துச்சு. நல்ல வேகமான கண்டு தான் அது. இந்த செவலை காலை சூப்பராக இருக்குது. காது வெட்டலை, நல்ல காலை, நல்ல கலரு. இது கரிசல், காது வெட்டின மாடு, கொம்பு பத்தாத மாடு. இந்த மாடை பார்த்தீங்களா, மர மாடு டிசைன் பார்த்தீங்களா, இது பூராமே வியாபாரி வாங்கி கட்டுற மாடு தான். இந்த மரக்காலையும் நல்லாயிருக்கு, நல்ல டிசைன், உண்மையிலே சூப்பர் டிசைன். இந்த மாடு வித்தியாசமாக இருக்குல்ல, அந்த மாதிரி நல்ல டிசைனுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாடு. இன்னும் ஒரு 4 பல்லு 6 பல்லு இருந்தால் வாங்கலாம், அதுக்கு மேலே இருந்தால் வேஸ்ட்டு தான். கொம்பு வராது இன்னி. மற்றபடி திமிழ் வடிவம் இன்னும் கொஞ்சம் இற வச்சு நல்லா ஏற்றினோம்னா இதை விட கொஞ்சம் வரும் திமிழ். அந்த காலையை பாருங்கள், முரட்டு காலை, சரியான காலை, நல்ல உயரம், நல்ல கனம் எல்லாமே இருந்துச்சு மாட்டில். எதனால் கொடுத்தாங்கன்றது தெரியலை, நல்லா வரலையா இல்லை வேறு எதுவும் ரீசனா என்னன்றது தெரியலை. உண்மையிலே நல்ல மாடு தான், எதனால் கொடுத்தாங்கன்னு தெரில பாவம். அடுத்து இந்த வாரம் நிறையா மாடு வந்துருந்துச்சின்னு சொன்னோம்ல, கரெக்டாக ஒரு 9 மணிக்கெல்லாம் எல்லா மாடுமே லோட் பண்ணி கிளம்பிட்டாங்க. நிறையா வண்டியில் மாடெல்லாம் ஏற்றி கிளம்பிட்டாங்க. சந்தையே அப்படியே முடிஞ்சு வச்சு, சீக்கிரமே முடிஞ்சிச்சு இந்த வாரம். ஏன்னா மழைன்றனால அவ்வளோ யாரும் வச்சுக்க விரும்பலை, எல்லோரும் வந்து முக்கால்வாசி மாடுகளை விற்றுட்டாங்க. பசு மாடுகளுமே நல்ல எடையான மாடெல்லாம் கொண்டு வந்து விற்றாங்க. இன்னொன்று இப்போ எப்படி சொல்கிறது, நீங்கள் இந்த டயத்தில் மழை டயத்தில் மாடு வாங்குறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஷெட்டு ஏதாவது ரெடி பண்ணிக்கிட்டு வாங்குங்க. வெறும் கட்டுத்தரை இல்லாமல் இல்லை வெறும் தரையில் போடுற மாதிரி இருந்தீங்க, மரத்துக்கு கீழே கட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம். ஏன்னா மழை பெய்யும்போது இடி விழுகும், இடி விழுகும்போது மரத்துக்கு கீழே நம்ம மாடை கட்டவும் முடியாது. இப்போ நேற்றே நம்ம மாடை வந்து பகலில் கட்டி போட்டு வந்திருந்தேன், பார்த்தா திடீர்னு மழை வந்துருச்சு, வெளியவே நகர முடியாத அளவுக்கு மழை. அப்போயே இடியெல்லாம் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நல்லபடியாக எதுவும் ஆகலை, கடவுள் புண்ணியத்தில் எதுவும் ஆகலை, நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. அதை மாதிரி இப்போ இடி விழுகிறதுக்காகன்னு சொல்லலை, இப்போ வெறும் சகதி தரையிலே போட்டு வச்சுருந்தீங்கனாலுமே அந்த காலில் காணன்றது வந்துடும். காணன்றது வந்துச்சுன்னா மாடு அந்த இடம் பூரா அப்படியே புழு வச்சு மாடை ரொம்ப டேமேஜ் ஆக்கிரும், உயிர் போகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. காலில் அப்படியே குடஞ்சிக்கிட்டே போயிடுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் பாருங்கள், ஒரு பட்டியல் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ மேலே ஷெட்டு போடுறதுக்கு வழி இல்லை ப்ரோ, அந்தளவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னாலுமே கீழே வெறும் பட்டியல் மட்டுமாவது போட்டிங்கன்னா மாடை பகலில் வேறு எங்கேயாவது கட்டிட்டு, மழை பெய்கிறப்ப வேறு எங்கேயாவது கட்டிட்டு, மழை விட்டதுக்கப்புறம் வந்து இந்த கல்லில் நிற்கிற மாதிரி கூட கட்டிக்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போ மண் தரையில் போடுறீங்கன்னு வைங்களேன், அது ஒவ்வொரு அடி பாதம் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் அந்த மண் அப்படியே திருகி திருகி விடும். அப்போ அதுவே சகதி ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த குழம்புக்குள்ளே ஓயாமல் போய்க்கிட்டே இருக்கும், காண வந்துடும். இப்போ குதிரைக்குன்னா குழம்பு ஒரே மாதிரி இருக்கும், அதனால் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கீழே தான் ஒட்டியிருக்கும், அதை அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் மாட்டுக்கு அப்படி இல்லை, குழம்பு இப்படி பிரிகிறனால நடுவில் அந்த சதை இருக்கும். இந்த சகதி போய் அந்த சதையில் பட பட அந்த உள்ளே இருக்க கல் குத்தும், ஈரப்பதமாயிரும், ரொம்ப ஊறி போயிடும். அப்புறம் அந்த மண் உரச உரச அப்படியே புண்ணாயிரும், அப்புறம் காணன்றது வரும். அந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, மாடுகளை ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. அசால்ட்டாக விட்டுற வேணாம். ஏன்னா அது மழை காலம் வந்துருச்சு, இன்னி பூராமே ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். மாடு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே இன்னி மழை காலத்தில் சிரமமாக தான் இருக்கும். இப்போ அவுத்து திரியிற மாடுகளுக்குமே ஓரளவுக்கு இதாக இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு கட்டுத்தரையாக சாரி ஒவ்வொரு மேட்டில் எதுலையாவது ஏறி படுத்துக்கிருங்க, அதனால் அதுகளுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வீட்டில் வச்சு வளர்க்குற மாடுகளுக்கு தான் இப்போ இந்த மழை காலத்தில் ரொம்ப பிரச்சனை. அதே மாதிரி மரத்துக்கு கீழே கட்டுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த இடி விழுக சொன்னேன்ல, அதுவும் இல்லாமல் மரமே திடீர்னு உடஞ்சி விழுந்தாலும் விழுகும்.
இப்போ வேறு வழி இல்லை, நம்மளுக்கு மரத்துக்கு கீழே தான் கட்டுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மூலம் அந்த மாதிரி இதை நம்ம மாற்றி காப்பாற்றிக்கலாம் நண்பர்களே. இந்த சொன்னேன்ல பெரிய பெரிய காளையெல்லாம் வந்துருந்துச்சுன்னு, இந்த வரிசையில் பாருங்கள் தெரியும். இந்த இதெல்லாம் கண்டு தான், 2 பல்லு வரைக்கும் வாங்கலாம் அந்த கண்டை, நல்ல கண்டு. இதெல்லாம் செவலை காளை கொஞ்சம் கிராஸ் மாதிரி இருந்துச்சு, தமிழ் வடிவம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சு. மற்றபடி நல்ல மாடு. இந்த நாட்டு மாடெலாம் சூப்பர் மாடு, நல்ல பசு மாடு. இந்த வருஷம் பூரா காளையே தான் இருக்கும் எப்பயுமே. ஏன்னா அது பூராமே அங்கிட்டு கறிக்கு போகிற மாடு தான். இந்த காளையை பாருங்கள், ஒரு டிசைனாக இருக்குது. மண்டையில் சின்ன மண்டை, உடம்புமே சின்ன உடம்பா இருக்குது. ரொம்ப பெரிய அளவில் எடை வச்சு விரியாமல் இருக்குது உடம்பு. இந்த காளை சூப்பர் டிசைனு, கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தாமல் போச்சு. மற்றபடி நல்ல மாடு, உண்மையிலேயே சூப்பர் மாடு. இந்த காளையிலுமே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இந்த கண்டை பாருங்கள், சின்ன கண்டு தான். இந்த காளை சரியான உடம்பு, நல்ல தலை, தலையே ஒரு டிசைனான ஒரு தலையாக இருந்துச்சு. அந்த காளை விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு, கயிறை தூக்கி தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு காளையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிக்கிருக்கு. இது கருப்பு காளை. இது வந்து லைட்டாக அழுக்கு பூத்த மாதிரி இருக்கு பாருங்களேன். அந்த கலர் வந்து அழுக்கு பூத்த கலர்ன்ற மாதிரி சொல்லுவாங்க கரிசல்லே. நல்ல உயரம், நல்ல திமிழ், நல்ல தலை, காது வெட்டாமல் இருந்தால் அது சூப்பர் மாடு. இருக்கிறதுலே நம்பர் 1ஆக இருக்கும் மாடு. கெடமாட்டில் காக்காலைக்கு விட்றவங்களாம் இந்த மாதிரி மாடுகளை வாங்கிட்டு போய் விடலாம். இப்போ கெடமாடுகளுக்காக காக்காலை வந்து வெளியே அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு வாங்குறத விட இங்கே மேலூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக காக்காலை கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, காக்காலையே வாங்கிட்டு வந்து விளாடலன்னு பழையபடி இங்கே வந்து விற்கிறாங்க. இந்த நான் சொன்னேன்ல ரொம்ப அகலமான மாடுகள்லாம் வந்துருந்துச்சுன்னா அதில் இதுதான் மொதல் நம்பர் மாடு. நல்ல திமிழ், நம்ம தலை மாதிரி இருக்குது, திமிழே அவ்வளோ கனமாக இருக்குது. அது போக உடம்பு நல்லா விரிஞ்சிருக்கு, நல்ல தலை, கனத்த தலை, விளைஞ்ச மாடு இந்த மாடு. இந்த பஸ்ஸு ரொம்ப நேரமாக தலையாட்டிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா பாய்ச்சக்குறியான மாடு, நல்ல மாடு உண்மையிலே. இது இந்த விடுதி மாடுன்றுவாங்க ஒரு சில நேரம், ஒரு சில நேரம் தொழு மாடுன்னுவாங்க, ஒரு சில நேரம் பட்டி மாடுன்னுவாங்க. அந்த மாதிரி மாடுகளுக்கு இந்த மாதிரி பசுவெல்லாம் வாங்கி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த கூட்டத்துக்கே தலைவி மாதிரி ஆக்கிரும். போகிற வரவங்களாம் பாஞ்சிக்கிட்டு நல்லா வேகமாக இருக்கும். அதுக்கு பிறக்கிற கன்றுகளுமே நல்லா வேகமாக இருக்கும். இந்த மர மாடு பாருங்கள், குழம்பு ரொம்ப வளர்ந்து போயிருந்துச்சு இந்த மாட்டில். இதை வந்து குதிரை குழம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து கட்டி கிடந்தா வளர்ந்துரும்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அது வந்து ஒரு பிறவி, அதை நம்ம அடிக்கடி வெட்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு சில கன்றுகளுக்கு வந்து பிறவிலேருந்து கண்டுலேருந்து கட்டி போட்டே வளர்ப்பாங்க, அதுகளுக்கெல்லாம் குழம்பே வளர்ந்துருக்காது. ஒரு சில மாடுகளை சும்மா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கட்டி போட்டுருந்துருப்பாங்க. அதுக்கு பார்த்தா இந்தளவுக்கு ஷூ போட்ட மாதிரி குழம்பு வளர்ந்துருக்கும். அதை வந்து குதிரை குழம்புன்னு சொல்லுவாங்க. குதிரைக்கு வந்து அடிக்கடி குழம்பு வெட்டிக்கிட்டே இருப்பாங்கள்ல, க்ளீன் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி இதுகளுக்கும் தூக்கி போட்டு வெட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவுத்து விட்டுறணும், அதுவாக நடந்து நடந்து தேய்ச்சிக்கிறோம். இப்போ டவுனுக்குள்ளே இருக்கோம், வண்டி இதுக இருக்குது, அவுத்து விட முடியல அப்படின்றவங்க இப்போ கட்டி போட்டு அடிக்கடி வெட்டி தான் ஆகணும். மற்றபடி வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழம்பு வந்து நிற்காம வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நகம் வளர்கிற மாதிரி வளரும்.
இந்த கண்டெல்லாம் குட்டையாக தான் இருந்துச்சு. நல்லா மாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் 6 பல்லு குறையாமல் இருக்கும். குட்டை இருக்கும் அது. அந்த கருப்பு மாடு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கொம்பு மட்டும் பத்தலை, மற்றபடி நல்ல உடம்பு, காது வெட்டாத மாடு, நல்ல அம்சமான மாடு, சூப்பர் மாடு. இந்த கண்டை பாருங்கள். இது வந்து பசு மாடு தான். நல்ல தலை, வட்ட தலையாக இருக்குது. சூப்பராக இருக்குது மாடு, வேறு லெவலில் இருக்குது. என்ன கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி நல்ல மாடு. வயிறு லைட்டாக ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து சினையாக இருந்துச்சா இல்லை வேறு எதுமா என்னன்றது எனக்கு தெரியலை. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட்டாக வயிறு ஆடிக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப நேரம் டவுட்டாகவே இருந்துச்சு, நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சரி போவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். அது எதனால ஆடுது, இல்லை தண்ணி எதுவும் வச்சதுனால அப்படி இறங்கியிருக்கான். ஆனால் கண்டுக்குட்டி இருந்தால் தான் இந்தளவுக்கு இறங்கியிருக்கும். அதான் என்னென்னு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. சரி அடுத்ததை பார்ப்போன்ட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பின்னாடி வந்து பையெல்லாம் பார்த்தேன். மாடு கொஞ்சம் பை வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் ஒரு டவுட்டு, கண்டு ஒரு வேலை இருக்குமோ, ஒரு 6-7 மாதம் சனையாக இருக்குமோ, வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பை வைக்கிறது வந்து கடைசி அந்த 8வது மாதம் எண்டில் இல்லை 9வது மாதம் நடுத்தரமாக தான் வைக்கும் பை. அப்போ தான் பை வைக்கிதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. பை வச்சு ஒரு 20 நாள் 25 நாளில் கண்டு ஓட்டுரும். அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மாடோட வர்க்கத்தை பொறுத்து அந்த டேட் மாறும், பை வைக்கிற டேட்டு. இந்த மாதிரிலாம் நல்ல எடையாக இருக்குது, நல்ல மாடு. ஆனால் குட்டை மாடு, மற்றபடி நல்ல பசு மாடு. அதெல்லாம் உண்மையிலே என்ன கொஞ்சம் உயரம் இல்லாமல் போச்சு, மற்றபடி நல்ல மாடு. ஆனால் வண்டி மாடுகளுமே இந்த வாரம் வந்துருந்துச்சு. பெரிய அளவில் வரல, சும்மா ஒரு 2 ஜோடி என்னமோ தான் வந்துருந்துச்சு. இந்த மாடெலாம் ஒரு மாடாக கிடந்துச்சு. என்ன கணக்கு வழக்குன்னு தெரில, யார் வாங்கினது என்னன்றதும் தெரியலை. சரி அப்படியே மற்ற மாடுகளை போய் பார்ப்போன்ட்டு வந்தாச்சு. நல்லா வேகமாக இருந்துச்சு இந்த வாரம் சந்தை. நல்ல விலை, சூப்பர் விலை இருந்துச்சு. இந்த இதை பாருங்கள், பசு மாடு சூப்பர் மாடு பாருங்கள். நல்லா கொம்பை பாருங்கள், எப்படி ஒரு டிசைனாக இருக்குன்னு பாருங்கள். காங்கேய மாடு உண்மையிலே சூப்பராக இருக்குது மாடு. நல்ல உயரம் எல்லாமே இருக்குது, மாட்டில் எல்லா அம்சமுமே இருக்குது. இந்த இங்கிட்டு பூராமே நாட்டு மாடு தான் அதிகமாக கிடக்கும். இது பூராமே திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த ஏரியா வியாபாரிங்க தான் இங்கே வாங்கி கட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கேட்டப்போ ஆமாப்பா அந்த மாதிரி தூத்துக்குடி போகுதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் சொல்கிறேன். அது இந்த தாம்பு எல்லாமே குத்தகைக்கு எடுத்துக்குவாங்க. எனக்கு இந்த இடம் எனக்கு இந்த இடம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் ஒரு வருஷம் வந்து ஒரு ஆளுக்குன்ற மாதிரி வச்சுருப்பாங்க. மொத்தம் எப்படியும் ஒரு 15 வருஷத்துக்கு குறையாம தான் இருக்கும் இந்த சைடில். இப்போ நான் வாங்குறேன்னா என் மாடப்புறம் ஒரு வரிசையில் கட்டிக்குவேன். இப்போ நீங்கள் வந்து வாங்குறீங்கன்னா உங்கள் மாடப்புறம் ஒரு வரிசையில் கட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்க பெயிண்ட் வச்சு கணக்கு போட்டுருவாங்க. இப்போ நான் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வச்சு நம்பர் போடுவேன். ஒரு சிலர் பச்சை கலர் பெயிண்ட் வச்சு நம்பர் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா இனிஷியலு இல்லை பேரோட ஸ்டார்டிங் லெட்ரு இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக போட்டு வச்சுக்குவாங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறக்காண்டி. வண்டியில் ஏற்றும் போது இப்போ நான் ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்தேன்னா ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த மாடப்புறம் என் வண்டியில் ஏற்றிடுவேன். அவங்க வந்து அவங்க மாடப்புறம் ஏற்றிக்குவாங்க. என்ன தான் அப்படி போட்டிருந்தாலுமே அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாடு வாங்கணும் வச்சோன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக அவங்க அடையாளன்ற மாதிரி போட்டுக்குவாங்க.
இந்த அங்கிட்டு பூராமே எப்பயும் மாடு எதுவும் அதிகமாக கிடக்கும். நம்ம சொல்கிற மாதிரி நாட்டு மாடு தான் கிடக்கும். இந்த வாரம் என்னமோ அவ்வளோ வரல. இந்த காளையெல்லாம் நிறையா காளைகள் கிடந்துச்சு. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்ல மாடு, நல்ல தலை, உடம்பு தான் இல்லாமல் போச்சு பாவம். மற்றபடி நல்ல டிசைனு சூப்பராக இருக்கும். இந்த காளையெல்லாம் சரியான உயரம். இந்த அங்கனக்குள்ளே பாருங்களேன், அதை வந்து சாக்லேட் ப்ரௌனுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல கலரு, வித்தியாசமான கலரு. இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டத்தில் வரும். என்ன கணக்கு வழக்குன்னு தெரில, பாவம் கொண்டு வந்து விற்றுட்டாங்க. கலர் கொஞ்சம் வித்தியாசமான கலருன்றனாலே இதெல்லாம் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. கண்டுலேருந்தே வளர்த்துருப்பாங்க போல். இப்போ என்ன ரீசன் தெரில, வந்து விற்றுட்டாங்க. நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. கொம்பு உண்மையிலே சூப்பராக இருக்குது. என்ன கொஞ்சம் நீளம் கம்மி, அவ்வளோதான். மற்றபடி நல்லா குத்து கொம்பாக சூப்பராக இருக்குது. மாடு நல்ல முகம், நல்ல திமிழ் வடிவம். மாடு உண்மையிலே அம்சமான மாடு, சூப்பர் மாடு. காது மட்டும் வெட்டியிருக்காங்க, மற்றபடி எந்த குறையுமே இல்லை. எதனால் அதை கொடுத்தான்றது தெரியலை. சரி பாவம், அவங்களுக்கு என்ன கஷ்டமோ. இந்த இங்கே பூராமே நாட்டு மாடு தான் கட்டியிருக்கோம் இந்த இடத்துல. நீங்கள் சந்தைக்குள்ளே நுழைஞ்சதுமே இந்த இடம் இருக்கும். இந்த இன்னொரு கேட் இருக்கும், அந்த கேட்டுலேயே வந்தீங்கன்னா இருக்கும். இந்த பின்னாடி இருக்கிறது பூராமே மார்க்கெட்டு டெம்ப்ரவரியாக போட்டிருக்காங்க போல். இப்போ தான் அனைத்தும் கேட்டதுக்கு சொன்னாங்க, டெம்ப்ரவரியாக தான்ப்பா போட்டிருந்தோம், இப்போ வேறு இடத்துல மார்க்கெட்டு எங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, அதனால் எல்லோரும் அங்கே போய்ட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. சரி அப்போ இது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை இது வந்து டெம்ப்ரவரியாக போட்டது தானே, அது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே. மொதல் வந்து இந்த மார்க்கெட்டு இந்த கல்லுகள்லாம் இருக்கே, மாடு கட்டியிருக்கே, இந்த இடம் பூராமே மாடு நிற்கும். அப்போல்லாம் சந்தை பயங்கரமாக இருக்கும். மேலூர் சந்தைனாலே ஒரு எப்படி சொல்கிறது, பரவாயில்ல இருக்கும். மாடு நிறையா மாடு இருக்கும். இப்போ என்னமோ இதுகளுக்குள்ளே அமுக்கி அமுக்கி வச்ச மாதிரி கொஞ்சம் மாடு தானே இருக்குது. அப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்கும். கூட்டம் தாறுமாறாக வரும், பயங்கரமாக இருக்கும். சந்தையே ஒரு ஆசையாக இருக்கும். உள்ளே சந்தைக்குள்ளே போனோம்னாலே அவ்வளோ மாடு வரும், அவ்வளோ பசு வரும், அந்தளவுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் அன்னைக்கு இதோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மி தான். அன்னைக்குனா ரொம்ப அந்த காலம்லாம் இல்லை, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்கிறேன். உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மாடுகள்லாம் கம்மி தான் அன்னைக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு. இருந்தாலுமே இந்த வாரம் நிறையா மாடு வந்துருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லை, காளை தான் இந்த வாரம் அதிகமாக வந்துருந்துச்சு. நாட்டு பசுவுமே ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. இந்த காலெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல டிசைனு, நல்ல உயரம், அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாம். காக்காலைக்கு விட்டாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் கொம்பு கணம் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. மற்றபடி மாடு ஒத்த உடம்பாக இருக்குது. கொஞ்சம் நல்லா இறை ஏற்றி பார்க்கணும். ரெட்டை உடம்பாக இருந்துச்சுன்னா மாடுகள் போடலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். இந்த காலையெல்லாம் உண்மையிலே நல்ல காளை தான். கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, மற்றபடி மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, நல்ல அம்சமாக தான் இருக்குது மாடு.
நல்ல அகலம், நல்ல திமிரு, நல்ல தலை, காது வெட்டாத மாடு. கொம்பு மட்டும் கொஞ்சம் கனமும் பத்தலை, நீளமும் பத்தலை. மற்றபடி உண்மையிலேயே சூப்பர் மாடு தான். எதனால் வந்துச்சுன்னு தெரில, பாவம். நான் இங்கிட்ட ஒரு கருப்பு மாடு இருந்துச்சு, அதுவுமே நல்ல மாடு. நான் இங்கே பூராமே கண்டுக தான் கிடக்கும். வார வாரம் சொல்லுவேன்ல, இந்த இடம் பூராமே கண்டாக கட்டி கிடக்கும்னு சொல்லுவேன்ல. இந்த நாட்டு மாடை பாருங்கள், நல்ல டிசைன் பாருங்கள், தலை ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி கொம்பெல்லாம் சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி தான் இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டமாக மாறிடுச்சு. அன்றைக்கி வந்து வட்டத்தலை மட்டும்தான் மாடுகளுக்கே அழகுன்ற மாதிரி இருக்கும். இந்த குத்து கொம்பாக இருக்குது, மட்டி, பெரமட்டி, சைடு மட்டி, அப்புறம் கோணக்கொம்பு, இந்த மாதிரி எதையுமே சேர்த்துக்க மாட்டாங்க. காக்காலைக்கெல்லாம் அன்றைக்கி 1008 இது பார்ப்பாங்க. இன்றைக்கி எந்த மாதிரி பார்க்குறாங்க என்னன்றது தெரியலை. அப்படி நீங்கள் யாராவது கிடமாடு வச்சுக்கோங்க, யாராவது இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா எந்த மாதிரி கணக்கெல்லாம் பார்த்து காக்காலை எடுப்பீங்கன்றதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மழையில் நனையிற நண்பர்கள் கொஞ்சம் பார்த்துருங்க, சளி பிடிக்குது எல்லாருக்கும், ரொம்ப தாறுமாறாக பிடிச்சிக்குது. அப்புறம் யாராலையும் நகர முடியாத அளவுக்கு ஆயிடுது. அந்த வெள்ளைக்காலெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, எழுப்பி விட்டு பார்த்து எந்திரிக்க மாட்டேன்ருச்சு. சரி போவோம், வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்ட்டு நான் கிளம்பிட்டேன். இந்த மாடோடய இன்னொரு மாடு கொண்டு வந்திருந்தாங்க, ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. இது ஆனால் நான் விலை கேட்கல. கண்டு மாடு எப்படியும் 35 ரூபான்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அது மாதிரி ஃபேஷன் ஆயிடுச்சு, எல்லாருமே அந்த அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மாடோட தகுதிக்கு ஏற்றாப்புல சொல்ல மாட்றாங்க, எல்லாருமே தாறுமாறாக தான் சொல்கிறாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம், அவங்க வளர்த்த மாடு, அதனால் அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க நண்பர்களே. அவ்வளோதான், இந்த வாரம் வீடியோ முடிஞ்சிச்சு. கடைசி ஃபைனல் டச்சு அந்த காளையை பாருங்கள், நல்ல காளை, பாவம் உண்மையிலே நல்லாயிருக்கு மாடு, அம்சமாக இருக்குது. ஆனால் என்ன உயரம் கொஞ்சம் கம்மி, மற்றபடி சூப்பர் மாடு, நல்ல மாடு. ஏன்னா கொண்டு வந்தாங்கன்னு தெரில. இந்த மாதிரி வார வாரம் அதிகமாக மாடுகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இந்த சந்தையிலே வந்து பாருங்கள். உண்மையிலே நல்ல மாடுகள்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது.